எல்லாம் பன்மடங்காக திருப்பி பெறுவதற்குரிய ஒரு வழியை நமக்கு அல்லாஹ் தருகிறான் என்ற இந்த செய்தி மட்டும் இந்த காணொளியின் வழியாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். என்ன துவா அவர்கள் என்ன ஓதினார்கள்? குகைக்குள் வந்ததற்கு பிறகு அவர்கள் ஓதுகிறார்கள், ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்ம வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. இது குர்ஆனுடைய வசனத்தின் ஒரு பகுதி. குகைவாசிகள் அவர்கள் எல்லோருமே வாலிபர்கள். குகைக்குள்ளே வந்ததற்கு பிறகு அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எப்படி துவா செய்கிறார்கள்? ரப்பனா ஆத்தினா, இறைவா எங்கள் ரப்பே நீ எங்களுக்கு கொடு, உன் புறத்திலிருந்து அருளை கொடு என்று சொன்னார்கள். அந்த அருளை கொடுப்பதோடு மட்டுமில்லாமல் வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா, எங்கள் காரியத்தை எங்களுக்கு உன் புறத்திலிருந்து நேர்வழி பெற்றதாக இலகுவாக ஆக்கி கொடு என்று.
ஒரு மனிதனுடைய ஈமான் சோதிக்கப்படக்கூடிய என்ன தெரியுமா? சுபஹுடைய தொழுகை. கண்ணியமானவர்களே, சுபஹுடைய தொழுகை. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் கத்தியால குத்தப்பட்டு கீழே இருக்கிறார்கள். சுபஹுடைய தொழுகைக்காக வேண்டி அவருடைய மிஹ்ராபில தக்பீர் கட்டுறாங்க. எந்த மனிதன் தொழுகையை விடுகிறானோ இஸ்லாத்தில் அவனுக்கு எந்த பங்கும் கிடையாது. சஹாபாக்களே, சுபஹுடைய தொழுகையை நாம் தொழ வேண்டும். உமர் இப்னு கத்தாப், நீங்கள் கத்தியால குத்தப்பட்டு தாக்கப்பட்டிருக்கிறீர்கள், எவ்வாறு தொழ போறீங்க? கண்ணியமானவர்களே, வரலாற்றினுடைய முடிவு என்னண்டா, அன்றைய தினம் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களுக்கு சுபஹுடைய தொழுகை கலாவாகல்ல.
யா அல்லாஹ், எங்களோட பாவங்களை மன்னிச்சிடு, எங்களோட உள்ளங்களை துப்புரவாக்கிடு. யார் அவர் ஒரு உண்மையான முஸ்லீமாக வாழ்ந்து உண்மையான முஸ்லீமாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தல்வாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஏதோ உன்னுடைய அருள் கிருபையை கொண்டு எங்களை முஸ்லீமாக இந்த உலகத்துக்கு அனுப்பினாய் யா அல்லாஹ். முஸ்லிமான குடும்பத்தில் எங்களை வாழ செய்தாய் யா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், வாழ்ந்த காலமெல்லாம் முஸ்லீம்களாக வாழ்ந்தோம் நாயனே. இறுதி முடிவுடைய நேரத்தில் இந்த ஈமான பறிச்சிடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், இறுதி முடிவுடைய நேரத்தில் எங்களுடைய ஈமான பறிச்சிடாதே நாயனே. யா அல்லாஹ், கண்ணியமான மௌத்தி தந்துடு யா அல்லாஹ். கேவலமான மௌத்தி விட்டு எங்களை பாதுகாத்தல்வாயாக யா அல்லாஹ்.
எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பானாக. யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து குற்றம் குறைகளை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த அற்பமான ரிஸ்குக்காக வேண்டி எங்களை நீ யாரிடத்திலும் ஒப்படைச்சிடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை யாருடைய காலுக்கு கீழாலும் வேலை செய்ய வச்சிடாதே யா அல்லாஹ். யாரையும் காலுக்கடியில் அனுப்பிடாதே யா அல்லாஹ். யாரையும் எங்களுக்கு மேலான ஆதிக்கம் செலுத்த வச்சிடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எழுதின ரிஸ்க நீ எங்களுக்கு கண்ணியமாக கொண்டு வந்து சேர்ப்பாயாக. யா அல்லாஹ், ரிஸ்க தேடுறதுல எங்களோட காலம் நேரம் எங்களோட வயதெல்லாம் கழிஞ்சு கொண்டிருக்கியா அல்லாஹ். உண்மையான நோக்கத்தை விளங்கப்படுத்தியா அல்லாஹ். உண்மையான நோக்கத்தை விளங்கப்படுத்தியா அல்லாஹ். எங்களோட இறுதி முடிவு நல்லதாக்கியா அல்லாஹ். எத்தனையோ கோடிக்கணக்கான எங்களோட சகோதரர்கள் உன்னை வந்து சந்திச்சுட்டாங்க யா அல்லாஹ். அந்த கபரை பார்த்துட்டாங்க யா அல்லாஹ். மலக்குல் மௌத்த கண்டுட்டாங்க யா அல்லாஹ். சக்கராத்தை அனுபவிச்சுட்டாங்க யா அல்லாஹ். நாங்க இன்னும் பார்க்கல யா அல்லாஹ். எங்களுக்கு பயமாக இருக்கு யா அல்லாஹ். எங்களோட முடிவு என்னவாகும்னு தெரியாது யா அல்லாஹ்.
படைத்த இறைவனே உன்னோடு வாழும் போது, உன்னோடு இருக்கும் போது வேறு யார் வேண்டும் உன் துணைக்கு? இந்த உலகத்தை ஆள வேண்டுமா? அவன் இருக்கிறான். இந்த உலகத்தின் பட்டங்களையும் வசதிகளையும் செல்வத்தையும் பெருக்கி உலகமே உன்னை திரும்பி பார்க்க வைக்கும் அளவிற்கு உன் வாழ்க்கையை இந்த உலகத்தில் அமைக்க வேண்டுமா? அவன் இருக்கிறான். முன்னால் வா, முயற்சி செய். உலக சமூகத்திற்கு முன்னால் நீ வாழ்ந்து.
நீங்கள் சிந்திய கண்ணீரும் நீங்கள் பட்ட துன்பங்களும் மனிதனுக்கு வேண்டுமானால் அது வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் உன்னை படைத்த அல்லாஹ்வுக்கு தெரியும் அதனுடைய வலி என்னவென்று. கவலையை விடுங்க, அல்லாஹ் உங்களோடு தான் இருக்கிறான். விரைவில் உங்களுடைய பிரார்த்தனைக்கு அவன் பதிலளிப்பான். அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்தையும் அழகாக்குவான் இன்ஷா அல்லாஹ்.
கவலை கொள்ளாதே. வழி தவறியவன் நேர்வழி தேடி அழைக்கும் அழைப்பிற்கு பதில் கொடுக்கும் இறைவன் உன்னோடு இருக்கும் போது கவலை கொள்ளாதே. சிரமங்களால் நகர இயலாதவன் சிரமம் நீங்க அழைக்கும் அழைப்பிற்கு பதில் கொடுக்கும் இறைவன் உன்னோடு இருக்கும் போது கவலை கொள்ளாதே. தேவைகளுக்காக கரமேந்தி துடிக்கும் ஒவ்வொரு மானுடனும் தன்னை அறியாமல் தன் தேவைகள் நீங்க அழைக்கும் அழைப்பிற்கு பதில் கொடுக்கும் இறைவன் உன்னோடு இருக்கும் போது கவலை கொள்ளாதே. நம்பிக்கை கொள்ள எவரும் இல்லாது நம்பிக்கை இழந்து வாழும் மனிதன் மீண்டும் நம்பிக்கை பெற அழைக்கும் அழைப்பிற்கு பதில் கொடுக்கும் இறைவன் உன்னோடு இருக்கும் போது என் நேசனே, உன் உள்ளம் உடைந்திருப்பதை அறிகிறேன். உன் கண்களின் கண்ணீரை பார்க்கிறேன். உன் தனிமை உன்னை வாட்டுவதை உணர்கிறேன். வழி பிறக்காதா என்று தவிக்கும் தவிப்பை அறிகின்றேன். கவலை கொள்ளாதே, இறைவன் நம்.
லைஃப்ல சக்சஸ்க்காக கேட்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு துவா. இந்த துவாவை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட உடனே இமீடியட்டா அல்லாஹ் அஸ்ஸ வஜல் சாலிஹான மனைவி, நல்ல ஜாப், இருக்கிறதுக்கு வீடு, அனைத்து ஹைர்களையும் கொடுத்தான். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை தொடர்ந்து ஓதுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களையும் உங்களுடைய துவால இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
முதல் வகை நன்றி இல்லாத மனைவி. கணவர் எவ்வளவு அன்பாக பாத்துக்கிட்டாலும் எவ்வளவு செலவு செய்தாலும் அதை பெருசா நினைக்காம எப்பவும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க. இவங்க நரகத்துல விழுந்துருவாங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிச்சிருக்காங்க. இரண்டாவது வகை ஹிஜாப் அணியாம ஆண்கள் முன்னாடி தன்னோட அழகை பகிரங்கமா காட்டுகிறவங்க. இவங்களும் நரகத்துல விழுந்துருவாங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. மூன்றாவது வகை புறம் பேசுறவங்க. பிறரை பத்தி பொய் பேசுறதும் அவங்களை பத்தி தவறான செய்திகளை பரப்புறதும் ரொம்ப பெரிய பாவம். இப்படி புறம் பேசுறவங்களும் நரகத்துல விழுந்துருவாங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, இந்த மூணு வகையான பெண்களா நீங்க ஆகிடாதீங்க. எப்பவும் அல்லாஹ்வை
நீங்க எப்படி உங்க மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீங்களோ அப்படித்தான் அவங்க உங்களுடைய பிள்ளைகள் அவங்களுடைய மனைவிமார்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உங்களை ரோல் மாடலா எடுத்திருப்பாங்க. என்னுடைய வாப்பாக்கு என் அம்மா தான், என்னுடைய அம்மா தான் முதல் தரம், அது போல என்னுடைய மனைவிக்கு நான் தான் முதல் தரம் நினைப்பாங்க. நீங்க உங்களுடைய மனைவிய ஏதோ தேவைக்காக மட்டும் டீ எடுத்துட்டு வா, அல்லது காபி எடுத்துட்டு வா, அல்லது துணியை துவைச்சு போடு, அல்லது வீட்டுக்கு இந்த சமையலை செய்யின்னு சொல்லி ஒரு வேலைக்காரியாக மட்டும் பயன்படுத்தினால்
ஒரு சிரமமான உலகம் தான் இது. அல்லாஹ் இன்பத்தை கொடுத்தாலும் அது ஒரு சோதனை தான், அல்லாஹ் கஷ்டத்தை கொடுத்தாலும் அது ஒரு சோதனை தான். இந்த வாழ்க்கையில ஒரு முஃமின் அல்லாஹ்விடத்துல எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அம்சம் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு ஒரு மனிதனுக்கு இருக்குதுங்கிறதுக்குரிய அடையாளமே அல்லாஹ் அவனை பாதுகாக்கிறான்னா அவனை பாவங்கள்ல இருந்து அல்லாஹ் பாதுகாப்பான். அல்லாஹ் ஒரு மனிதனை பாவம் செய்ய விடாம தடுக்கிறான்னாலே அவன் வந்து அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருக்கிறான்னு அர்த்தம். ஒரு மனிதன் பாவம் செய்ய ஆரம்பிக்கிறான்னா அவன் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை விட்டு விலகுறான்னு அர்த்தம்.
நல்லா இருக்கக்கூடிய குடும்பத்துல பிரச்சனை ஏற்படுத்தணும்னு சொன்னா ஷைத்தான் முடிவு பண்ணிட்டான்னா அவனுடைய உள்ளத்துல வந்து என்ன செய்வான், தவறான எண்ணங்களை போடுவான். இது ஒரு பெரிய குழப்பம். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஷைத்தான் தன்னுடைய படைகளை அமைத்திருக்கிறான். அமைத்து விட்டு ஒவ்வொரு நாளும் என்ன செய்யறான், கேட்கிறான், நீ என்ன செய்த என்ன செய்த என்று சொல்லி அவனுடைய அந்த கூட்டத்தை கேட்கும் போது அவன் செய்யக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் விட ஷைத்தானுக்கு பிடித்தமானது என்னன்னு சொன்னா ஒரு கணவன் மனைவியை பிரிக்கிறது தான் ஷைத்தானுக்கு பிடித்தமானதாக நம்ம பார்க்கிறோம். அதுதான் என்ன செய்யறான், ஷைத்தான் சந்தோஷம் அடைகிறான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப குழப்பம் செய்வதற்கு அடிப்படையான காரணம் என்னன்னா உள்ளம் தாங்க. இந்த உள்ளத்தை நாம் தூய்மைப்படுத்தவில்லை, உள்ளத்தை திறந்த உள்ளமாக கசடுகள் இல்லாத உள்ளமாக நாம் ஆக்கலன்னு சொன்னா அந்த உள்ளங்கள் எல்லாம் குழப்பத்தை தான் ஏற்படுத்தும்.
அழுத இரவுகள் எல்லாம் உன் துவாகளுக்கான கதவை திறக்க அல்லாஹ் வைத்த தேர்வுதான். மனிதர்கள் புரியவில்லை எனால் துயரப்படாதே. உன்னை உருவாக்கிய அல்லாஹ் உன்னை சரியாக அறிவான். நீயும் சோர்ந்து போகலாம், ஆனால் அல்லாவின் மீது நம்பிக்கை மட்டும் சோர்ந்து போகக்கூடாது. கஷ்டம் உன்னிடம் வந்ததா, அது அல்லாவின் அழைப்பு, என்னிடம் திரும்பி வா என்று.
யாரையும் தாழ்வாக கருதாதீர்கள், யாரையும் இழிவாக பார்க்காதீர்கள், யாரை பற்றியும் புறம் பேசாதீர்கள், யாரை பற்றியும் அவதூறு கூறாதீர்கள். நாளை உனது நிலை என்னவாகும் என்று உங்களுக்கு தெரியாது. அல்லாஹ்வு மவுத் என்ற ஒன்றை வைத்து உள்ளான். அதை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உலகில் எப்படி இருந்தாலும் சரி, அவனிடமே நாம் ஒரு நாள் திரும்பிச் செல்ல வேண்டும். நாம் செய்த ஒவ்வொரு செயல்களுக்கும் தகுந்தபடி பதில் அளிக்க வேண்டும். அதை எப்போதும் மறந்து விடாதீர்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா மறுமை நாளில் ஒரு சில பெற்றோர்களை அழைத்து அவருடைய தலையில் தங்கத்தாலான வைரத்தாலான ஒரு கிரீடத்தை அல்லாஹு தஆலா அந்த பெற்றோர்களுக்கு அணிவிக்கிறானாம். அல்லாஹுவே, நாங்கள் என்ன நன்மையை செய்ததற்காக எங்களுக்கு இப்படிப்பட்ட வெகுமதிகளை நீ அணிவிக்கிறாய் என்று பெற்றோர்கள் கேட்பார்களாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் சொல்லுவானா, சாலிகான மக்களை பெற்றெடுத்த காரணத்தினால், குர்ஆனை கற்ற மக்கள், அவர்கள் அடிப்படையில் வாழ்ந்த மக்கள், பிற மக்களுக்கும் திருக்குர்ஆனை கற்றுக் கொடுத்த மக்கள், நன்மையை ஏவி தீமையை தடுத்த மக்களை உருவாக்கினீர்களே, அதற்கு அல்லாஹு தாலா தருகிற வெகுமதிகள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
யாரை நீங்கள் ஹீரோவாக பார்க்கிறீர்களோ, கொஞ்சம் எங்களினுடைய ஹீரோவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய வாலிபர்கள் யார் தெரியுமா? யூசுஃபை போன்று கற்பொழுக்கமுடையவர்கள், இப்ராஹீமை போன்று நெருப்பையும் சுவைப்பதற்கு, நெருப்பு குண்டத்தில் சுவாசிப்பதற்கு தயாரான தலைமுறையைத்தான் எங்களினுடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார் என்பதாக அல்லாமா இக்பால் படிப்பார்.
ஒரு கணவன் கஷ்டப்படும் பொழுது மனைவி கணவனுக்கு பக்கபலமாக இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, கணவனுடைய பொருத்தம் இல்லாமல் ஒரு மனைவி சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப கணவன் ஒரு சோதனையிலேயோ ஒரு கஷ்டங்கள்லயோ முடியாத நிலைமையில இருக்கும்போது அந்த கணவனை பார்ப்பது, அவருக்கு ஒத்துழைப்பாக இருப்பது மனைவியினுடைய கட்டாய கடமை. எப்போ இந்த நிலைமை வரும்? அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இமாம்கள் சொல்லுவாங்க, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ஆரோக்கியமான காலங்கள்ல தன்னுடைய மனைவியை கண் கலங்காமல் வைத்து காப்பாற்றினார். அவங்களுக்கு எல்லாமே ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்களாம். அவங்களை எந்த ஒரு நேரத்திலையும் சோதிக்காம கஷ்டப்படுத்தாம வார்த்தைகளால் சொல்களால் கஷ்டப்படாம வைத்து நல்லபடியாக வச்சு காப்பாத்தினாங்க. அதனால தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முடியாத நிலைமையில அவர்களுடைய மனைவி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக வேண்டி மொட்டை அடிச்சு தன் முடிய
ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதம் அடையும் வரை இந்த துஆவை ஓதிக்கொள்வார்கள். சுப்ஹானல்லாஹ். என்ன துஆ? அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான்.
உலகத்தை ஆள வந்தவர்களைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தந்தது கொஞ்ச வாழ்க்கை, எண்ணப்பட்ட மூச்சுகள், எண்ணப்பட்ட பேச்சுகள். இவ்வளவு நேரம் நான் பேசினது நல்லதாக இருந்தால் இங்கே எழுதப்பட்டிருக்கும், கெட்டதாக இருந்தால் இங்கே எழுதப்பட்டிருக்கும். கியாமத்துடைய நாளையில மனிதன் ஆச்சரியப்படுவான், என்னடா இது எல்லாமே இருக்குது. உலகத்துல உள்ள சிசிடிவி கேமரா, இந்த போன் எத்தனையோ முன்னுக்கு இருக்குது.
யாரை இறைவன் நேசிக்கிறானோ அவர்களை இறைவன் அதிகமாக சோதிப்பான். அதிகமான சோதனைகளோடுதான் அதிகமான நலவுகள் வந்து சேரும். நம் உள்ளம் உடைக்கப்பட்டால், நம் வாழ்வு சிதைக்கப்பட்டால் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், இறைவன் நம்மை சீர்படுத்த, நேர்வழிப்படுத்த விரும்புகிறான் என்று. இறைவன் அறிந்தவன் நமக்கு எது நலவு, எந்த சோதனையை கொடுத்து நம்மை நேர்வழிப்படுத்த வேண்டும் என்று. இறைத்தூதரிடத்திலே கேட்கப்பட்டது, அதிகமாக இந்த உலக வாழ்வில் சோதிக்கப்பட்டவர்கள் யார் என்று. இறைத்தூதர் சொன்னார்கள், பாவிகள் என்றல்ல, குற்றவாளிகள் என்றல்ல, நபிமார்கள் என்று. சோதனைகளால் நம் வாழ்வு சிதைக்கப்பட்டால், உடைக்கப்பட்டால் ஒன்றை மட்டும் பதிய வைத்துக் கொள்ளுங்கள், இறைவன் நம்மோடு இருக்கிறான், நம்மை ஒருபோதும் அவன் கைவிட மாட்டான். இறைவன் நமக்கு வழிகாட்டிக் கொண்டே இருப்பான். நம்முடைய சோதனைகளில் அவனுடைய பாதையில் பயணித்தார்.
எந்த கட்டத்திலும் நம்முடைய மனைவியை நாம் விட்டுக் கொடுக்க கூடாது. எந்த கட்டத்திலும் நம்முடைய கணவரை நாம் விட்டுக் கொடுக்க கூடாது. கணவன் வீட்டுல மனைவியை பத்தி சொல்லுவாங்க, இவ அப்படி இருக்கா இப்படி இருக்கா, அதை செய்யறா இதை செய்யறா, சரியா வேலை செய்ய மாட்டாங்க, என்னெல்லாமோ சொல்லுவாங்க. அந்த இடத்துல மனைவியை விட்டு கொடுத்து கணவன் பேசிடக்கூடாது.
மனைவி வீட்டுல சொல்லுவாங்க, உன்னுடைய மாப்பிள்ளை இப்படி இருக்காரு, சரியா தொழில் செய்ய மாட்டாரு, அப்படி செய்யறாரு, இப்படி செய்யறாரு, பல குறைகள் வரும். அந்த இடத்துல மனைவி தன்னுடைய கணவன் விட்டு கொடுத்துடக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு
سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله.
இந்த ஜும்மாவுடைய நாள்ல அல்லாஹ்ட்ட இப்படி துவா கேட்கலாம். யா அல்லாஹ், என்னுடைய தொழுகையிலும் துவாவிலும் பரக்கத்து செய்வாயாக. இன்னும் என்னுடைய உள்ளம் எதை கொண்டு தூய்மையாகுமோ, என்னுடைய கவலைகள் எதை கொண்டு நீங்குமோ, என்னுடைய பாவங்கள் எதை கொண்டு மன்னிக்கப்படுமோ, அப்படிப்பட்ட நல்லமல் செய்யக்கூடிய பரக்கத்தான நாளாக ஆக்கி வைப்பாயாக.
அல்லாஹ்வின் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையை உறுதியாக நீங்கள் வைத்தால் பறவைகளுக்கு அல்லாஹ் எப்படி உணவளிப்பானோ அது போன்று அல்லாஹ் உங்களுக்கும் உணவளிப்பான். நம்பிக்கையை உறுதியாக வைத்தால் பறவைகளுக்கு உணவளிப்பவன் உங்களுக்கும் உணவளிப்பான். ஒரு உயிரினத்திற்கு உணவளிப்பவன் உங்களை மறக்க மாட்டான், உங்களுக்கும் உணவளிப்பான்.